Welcome to கல்வித்தாகம் channel. நமக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, group 1 notification இன்றைக்கி வந்திருக்கு. அது தமிழ் notification நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழில் தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு tnpsc வெப்சைட்டில் போய் நீங்கள் இந்த தமிழ் PDF வந்து டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர்வுகள், தேர்வுக்கான தகுதியை உறுதி செய்தல், அறிவுரைகள்லாம் படித்து பார்த்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்நிலை தேர்வு, முதன்மை தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு, நேர்முக தேர்வு, கலந்தாய்வு, இந்த ப்ராசஸ் படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இடையில வந்து முதல்நிலை தேர்வில் பாஸ் அப்படின்னாவே உங்களுக்கு வேலை உறுதிங்கிறது கிடையாது, அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் காசு கொடுத்து ஏமாற வேணாம், அந்த மாதிரிலாம் உங்களுக்கு இந்த பாயிண்டில் சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். அடுத்த பாயிண்ட் பார்க்கலாம். நம்ம ப்ரீவியஸ் இயர் GS கொஷின்லாம் வந்து பார்ட் 1 பார்ட் 1 சொல்லி பார்ட் 7 வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். முக்கியமான நாட்கள் மற்றும் நேரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. notification வந்து என்ன என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கே இன்னிலேருந்து விண்ணப்பிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்த மாதம் ஏப்ரல் 26ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நைட்டு 12 மணி வரைக்கும் டைம் இருக்குது. நீங்கள் குரூப் 1க்கு வந்து group 1 அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், TNPSCயில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸில் இருக்குது. அதாவது group 1 தான் TNPSCயில் first high level salary plus உயர்ந்த பதவி, உங்களுக்கு மரியாதை எல்லாமே கிடைக்கும். Deputy collector அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதுக்கு போனீங்கன்னா நீங்கள் கலெக்டர் ஆயிடலாம். ஸோ உங்களுக்கு அந்த குவாலிஃபிகேஷன் இருக்குது, என்னால் முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்கள், அந்த வீடியோவும் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லி இந்த எக்ஸாம் ஒரு டைம் எழுதி பார்த்து சக்ஸஸ் ஆக ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், உங்களுக்கு அதே மாதிரி திருத்துறதுக்கு ஒரு 2-3 டேஸ் டைம் கொடுப்பாங்க. மே 2லேருந்து மே 4 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. பட் வந்து குரூப் 4 எப்படி முன்னாடியே notification போட்டு ஜூனில் எக்ஸாம் வைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இதுக்கு டைம் கொடுக்கல. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 105 நாள் ப்ளஸ் அந்த சம்திங்கில் தான் உங்களுக்கு இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ ஜூலை வந்து உங்களுக்கு 13 வந்து எக்ஸாம் கொடுத்துருக்காங்க. ஜூலை 13 உங்களுக்கு எக்ஸாம், ப்ரிலிமினரி எக்ஸாம். அதில் பாஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முதன்மை தேர்வு எக்ஸாம் எப்போங்கிறத இன்னும் வந்து அதுக்கான டேட் கொடுக்கல, கொடுப்பாங்க. 9:30லேருந்து 12:30 வரைக்கும் எக்ஸாம். ஓகேங்களா? நம்ம ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். விண்ணப்பிக்கிற முறை பற்றிலாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இந்த tnpsc.government.inங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி திருத்துறதுக்கு அந்த டைம்லாம் இப்போ கொடுத்துருக்கு. இப்போ முன்ன நம்ம பார்த்தோம்ல, அதே தான் கொடுத்துருக்காங்க. தடை செய்யப்பட்ட பொருட்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அதே மாதிரி தான் pen driver, memory card, smart phone, smart watch, Bluetooth device, அதுக்கப்புறம் நிறைய புக்ஸாக இருந்தாலும் சரி, லாகு, இல்லை நீங்கள் எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஓவராலாக பார்த்தா இதில் இருக்கிறது வந்து எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது வந்து ஒரு பென்னு, ஹால் டிக்கெட், இது ரெண்டு மட்டும் தான் நீங்கள் எடுத்துகிட்டு போக போகிறீங்க. ஓகேங்களா? கொஷின் பேப்பர்லேயே எதுவுமே இருக்கக்கூடாது அந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. நம்ம வரி வரியாக படித்தோம்னா டைம் ஆகும். நம்ம இம்பார்ட்டனாக மட்டும் பார்த்துட்டே போவோம். அதே மாதிரினா எச்சரிக்கை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட தவறுகளுக்கு எல்லாமே நீங்கள் தான் பொறுப்பு. நீங்கள் வந்து ப்ரௌசிங் சென்டரில் அப்ளை பண்ணாலும் அவங்க ஏதாவது ஒரு மிஸ்டேக், ஒரு 10th certificate number, 12th certificate number அப்படிங்கும் போது அதில் ஒரு நம்பர் ஏதாவது ஒரு 5 6 8 அப்படிங்கிறதுக்கு பதிலாக 6 பதிலாக 9 போட்டாலோ இல்லை எது போட்டாலோ நீங்கள் தான் பொறுப்பு. கடைசியில் நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகும்போது இல்லை நான் கவனக்குறைவாக இருந்துட்டேன் அப்படி இப்படின்னு சொன்னாலும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் தான் ஒரு டைமுக்கு 2 டைம் ப்ரௌசிங் சென்டரில் அப்ளை பண்ணாலும் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், பதவி மற்றும் காலி பணியிடங்கள், துணை ஆட்சியர், Deputy collector அந்த போஸ்டிங் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 16. ஓகேங்களா? இது வந்து தமிழ்நாடு குடிமை பணி அப்படிங்கிற பணியின் கீழே வருது. அடுத்து துணை காவலர் கண்காணிப்பாளர் அது வந்து 23, இது வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்துடும். உதவி ஆணையர் அது வந்து பார்த்திங்கன்னா வணிக வரி ரீதியாக இருக்குது. அது வந்து ஒரு 14 போஸ்டிங். இந்த ஸ்டார் கொடுத்துருந்தா உங்களுக்கு வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சம் டைம் குறையவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளர் அப்படிங்கிறது ஒரு 21 போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. உதவி இயக்குனர் ஊரக வளர்ச்சி வந்து 14 கொடுத்துருக்காங்க. எல்லாருமே தமிழ்நாடு லெவல் போஸ்டிங் தான், உங்களுக்கு தெரியும் TNPSCனாவே. அடுத்து பார்த்திங்கன்னா மாவட்ட அலுவலர் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள், வேலைவாய்ப்பு அலுவலர்கள், இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங் தான். ஓகேங்களா? இது வந்து நிலை 22ன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா பார்த்திங்கன்னா உங்களுக்கு 55 or 56+ அந்த சேலரி இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி அந்த மாதிரி இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு கௌரவமான ஒரு உயர்ந்த பதவிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ உங்களால் முடியும். நான் ஜிஎஸ்ல நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிக்கிறேன், எனக்கு தமிழை கம்பேர் பண்ணும்போது ஜிஎஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக எக்ஸாம் எழுதுங்க. ஓகேங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம மேக்ஸ் வீடியோ போட்டிருக்கோம், ஷார்ட்கட் நிறைய போட்டிருக்கோம். குரூப் 1 மேக்ஸும் நம்ம அடுத்த வீடியோஸில் எடுக்கிறோம், நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? வயது வரம்பு ரொம்ப முக்கியம். எல்லாருமே கேட்குறது வயது வரம்பு தான். ஸோ வந்து 21 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும் எல்லாருக்கும். எக்ஸாம் எழுதுகிற எல்லாருமே வந்து 21 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். 34 வயசுக்கு மேலே ஆகியிருக்கக்கூடாது. என்னென்ன ஐயோ என்ன 34 வயசு அப்படின்னா ஓ அப்போ நம்ம எழுத முடியாது அப்படின்னு நினச்சிடாதீங்க. அடுத்த ஒரு இது இருக்கு பாருங்க, இது வந்து ஓசிக்கு மட்டும்தான் இந்த கண்டிஷன். அடுத்து பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிக்கெலாம் பின்னாடி இருக்குது. இது வந்து அவங்க முன்ன சொன்னால் நம்ம போஸ்டிங் ரீட் பண்ணோம்ல, அதே தான் அகைன் கொடுத்துருக்காங்க. இந்த உதவி ஆணையர் அது வந்து இளங்கலை பட்டப்படிப்பு பிஎல் டிகிரி முடிச்சவங்க மட்டும் ஒரு ஏஜ் கூட கொடுத்துருக்காங்க 35ன்னு. அதே அந்த பாருங்கள் வயது தளர்வுன்னு சொல்லி அடுத்து இதில் கொடுத்துருக்காங்க 39 வயசு வரைக்கும் இருக்கவங்க, அதாவது சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், ஆதி திராவிடர் எல்லாத்துக்குமே என்னென்னு பார்த்தீங்கன்னா 39 வயசு வரைக்கும் எழுதலாம். அந்த பிஎல் டிகிரி படித்தவங்க மட்டும் 40 வயசு வரைக்கும் எழுதலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இதை அவங்க வரிக்கு வரி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி இதை ஃபாலோ பண்ணணும், முன்னாள் இராணுவத்திற்னா இந்த சலுகைகள் இருக்குது, ஹேண்டிகேப்னா இந்த சலுகைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், ஆதார சான்றிதழ் அப்படின்னா என்னென்னா உங்களுக்கு எஸ்எஸ்எல்சி, ஹெச்எஸ்சி, அதாவது 10th 12th, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளினா அதுக்கு ஒன்றா சான்றிதழ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஎஸ்டி முடிச்சிருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த சான்றிதழ் எல்லாமே கரெக்டாக வச்சிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்வி தகுதி துணை ஆட்சியர் அப்படின்னா எனி டிகிரி தான். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே எனி டிகிரி தான். ஒரு சில இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிஜி முடிச்சிருக்கணும், அல்லது அப்படின்னா ஹைட்டு கரெக்டாக இருக்கணும், அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ துணை காவலர் அப்படின்னா அதுக்கு லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் ஹைட் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி உதவி ஆணையர் வணிக வரிகள் அப்படிங்கும் போது உங்களுக்கு வந்து பிகாம் இல்லைனா பிஎல் படிச்சிருந்தா அதுக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க. அதே மாதிரி கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளருக்கு எனி டிகிரி தான். உதவி இயக்குநருக்கு பார்த்தீங்கன்னா எனி டிகிரி தான். அது வந்து பின்வரும் கல்வி தகுதி ஏதேனும் ஒரு கல்வி தகுதியை பெற்றிருக்க வேண்டும் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த டிகிரிக்கு ஈக்குவலாக இருக்கணும்னு சொல்லி இந்த இதுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. அதாவது செகண்ட் பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏனைய தகுதிகள் மேலே கொடுத்துருக்கதும் கொடுக்கணும். அதுக்கு இல்லாமல் பின்வரும் கல்வி தகுதி ஏதேனும் ஒன்று இருப்புனா முன்னுரிமை வழங்கப்படாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா காந்தி கிராமிய பல்கலைக்கழகத்தில் ஊரகப் பணிகளில் முதல் முதுகலை பட்டம் பெற்ற தேர்வர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விரிவாக்கவியல் அதில் வந்து பிஜி படிச்சிருக்கணும். சமூகவியலில் முதுகலை பட்டம் பெற்றிருக்கணும். ஓகேங்களா? அடுத்து மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் அதுக்கும் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பொருளாதாரம், கல்வி, சமூகவியல், புள்ளியியல், உளவியல் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சமூக அறிவியல் இதெல்லாம் முதுகலை பட்டம் பெற்றிருந்தாலும் உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து மாவட்ட அலுவலர் அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனி டிகிரி தான். ஓகேங்களா?
இதுக்கு தான் உங்களுக்கு வந்து கல்வி தகுதி வந்து 10th 12th college அந்த இதுதான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதே பாருங்கள், அடுத்த பாயிண்ட் பாருங்கள். இறுதியாண்டு பட்டப்படிப்பு தேர்வு எழுதிய தேர்வர்கள் இத்தேர்வில் முதல்நிலை தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். அவர்கள் முதன்மை தேர்வு எழுதுவதற்கு தெரிவு செய்யப்படும் போது பட்டப்படிப்பு முடிப்பதற்கான ஆதார சான்றிதழை பதிவிறக்கம் செய்யும் போது கட்டாயம் சமர்ப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எழுதலாம் படிச்சுட்டு இருக்கவங்க, அதுக்கப்புறம் நீங்கள் முதன்மை தேர்வு எழுதும் போது அது கண்டிப்பாக சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து லாஸ்ட் வருஷம் படிச்சுட்டு இருக்கேன் என்ன பண்ணணும்னு கேட்க வேணாம், இதை பார்த்துக்குங்க. அடுத்து இணை கல்வி தகுதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, இதை நீங்கள் பார்த்துக்குங்க. அடுத்து உங்களுக்கு மருத்துவ மற்றும் உடற்தகுதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் ரிலேட்டடான எக்ஸாம்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது துணை காவல் கண்காணிப்பாளர், மாவட்ட அலுவலர், அதில் வந்து தீயணைப்பு, இது ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து 165 இருக்கணும், பெண்களுக்கு வந்து 155 இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு வெயிட்டோ இல்லை மார்பு அளவீடுகளோ பெண்களுக்கு தேவையில்லை, ஆண்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இயல்பு நிலை 86ன்னு சொல்லி, இந்த தீயணைப்புக்கு இயல்பு நிலை 89ன்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் மூச்சு உள்வாங்கிய நிலையில் அப்படின்னு சொல்லி விரிவுன்னு கொடுத்து 5 கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி உடற்தகுதி சான்றிதழ் அப்படிங்கும்போது இந்த மாதிரி நீங்கள் ஹைட் வெயிட்லாம் போட்டு கரெக்டாக சமர்ப்பிக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், தமிழ் மொழியில் தகுதி அப்படிங்கிறது என்னென்னா PSTM சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 1வது வகுப்புலேருந்து காலேஜ் வரைக்குமே வந்து உங்களுக்கு தமிழ் வழியில் படிச்சிருந்தா தான் PSTMங்கிறத எடுத்துக்கோங்க. நான் வந்து 10th வரைக்கும் படிச்சிருக்கேன், 12th வரைக்கும் படிச்சிருக்கேன்னா அது பொருந்தாது, அவ்வளோதான். அடுத்து தேர்வுக்கு விண்ணப்பத்தில் உள்ள கட்டுப்பாடுகள் அப்படின்னு சொல்லி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து அரசு வேலையில் இருக்கிறவங்க, 5 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட காலம் பணிபுரிந்தவர்கள், வயது வரம்பில் இருந்தாலும், இங்கே பதவி கொடுத்துருக்க வயது வரம்பில் இருந்தாலும் இப்பதவிக்கு விண்ணப்பிக்க தகுதி அற்றவர்கள் ஆவார்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், உங்களுக்கு வந்து மாற்றுத்திறனாளியை பற்றி கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், LV அப்படின்னா லோ விசன், அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க கீழே. இந்த பதவிகளுக்கெல்லாம் இப்படி இருந்தாலும் நாங்கள் எடுத்துப்போம் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஏன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீட்டு கீழே இந்த குறைபாடுகள் உள்ளவர்கள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், தேர்வு திட்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல்நிலை தேர்வு பற்றி தான். இங்கே வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், முதன்மை எழுத்து தேர்வுக்கு அனுமதிக்கப்படும் தேர்வுகளின் எண்ணிக்கை அப்பதவி நியமனம் செய்யப்பட உள்ள மொத்த காலிப்பணிகளின் எண்ணிக்கையை போன்று 20 மடங்கு. இப்போ வந்து நான் 90 போஸ்டிங் அப்படின்னா 20 மடங்கு அப்படிங்கும்போது உங்களுக்கு என்ன பண்ணாங்க, 1800 பேர் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதில் இடஒதுக்கீடு விதிகளை கருத்தில் கொண்டு முடிவு செய்யப்படும். எனினும் பணியிட ஒதுக்கீடுக்குரிய ஒவ்வொரு வகுப்பு பிரிவிலும் 1:20 விகிதப்படி முதன்மை தேர்வுக்கு தெரிவு செய்யப்படுவார். அதில் வந்து 1 வந்து இந்த பிரிவு BC MBCன்னு பிரிக்கும் போது உங்களுக்கு வந்து 1 2 கூடலாம். ஆனால் 1800 ப்ளஸ் அந்த சம்திங்கில் தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. 1:20. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து முதன்மை தேர்வு பற்றிலாம் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். இப்போக்கி நம்ம வந்து ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி என்ன, முதல்நிலை தேர்வு ஒற்றைத்தாள் தான். அது வந்து உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கிடையாது. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து குரூப் 2க்குலாம் எழுதிருப்பீங்க, பட் இதுக்கு கிடையாது. நீங்கள் இதில் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி உங்களுக்கு மெயின்ஸில் ஒரு கொஞ்சம் மார்க்குக்கு வைப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 125 GS, 25 maths. இது பார்த்தீங்கன்னா ஓசி வந்து 100, 120, மற்றவங்களாம் 90 எடுத்தால் அந்த பாஸுங்கிற அந்த ஒரு அந்தஸ்தில் வருவீங்க. பட் ஹை லெவல் மார்க் இருந்தால் தான் உங்களை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. 2019லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 50 மார்க்குக்கு வச்சுருந்தாங்க. இப்போ தான் மாற்றிட்டாங்க. தமிழ் மொழி தகுதி தேர்வு 10ஆம் வகுப்புன்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து 100 மார்க்கு கேட்பாங்க. அதில் 40 மார்க் எடுக்கணும். மீதி பேப்பர் 1, பேப்பர் 2, பேப்பர் 3ன்னு சொல்லி மற்ற GS பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா 250 மார்க்குக்கு, நேர்முக தேர்வு 100 மார்க்குக்கு. அப்போ 750, 100, 850 மார்க்குக்கு நீங்கள் ஹை லெவலில் இருந்தீங்கன்னா தான் இந்த வேலையில் செலக்ட் ஆக முடியும். ஓகேங்களா? முக்கியமானது நான் எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அடுத்து பாருங்கள், எது முக்கியமோ அதை மட்டும் பார்க்கலாம். மேக்ஸிமம் எல்லாம் சொல்லிட்டு நீங்கள் வந்து ஃபோட்டோ சைஸு அதெல்லாம் வந்து ப்ரௌசிங் சென்டர்லேயே பார்த்துக்குவாங்க. மேக்ஸிமம் அது எவ்வளோ கேட்குறாங்களோ 100 ரூபா அப்ளை பண்ணுறதுக்கு கேட்பாங்க. அப்புறம் ஃபீஸ் கொடுக்குறது மாதிரி இருந்தால் அது 100 ரூபா, ஒரு 200 ரூபாய்க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். ஆல்ரெடி வந்து ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தால் டேரெக்டாக 100 ரூபா. அப்படி பண்ணலன்னா அது ஒரு 150 ரூபா பே பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய நிரந்தர பதிவு வந்து உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான். உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்மளோட வீடியோஸ்லாம் போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. அதே மாதிரி நான் தேர்வு மையத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்நிலை தேர்வுக்கு வந்து உங்களுக்கு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே எக்ஸாம் மேக்ஸிமம் வைப்பாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள் 38. அதே முதன்மை தேர்வுனா அது சென்னையில் மட்டும் தான் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை தேர்வு மையத்தில் மட்டும் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அதே மாதிரி எக்ஸாம்க்கு எப்படியெல்லாம் அப்ளை பண்ணணும், தேர்வு கட்டணம், அதெல்லாம் ஒவ்வொரு பாயிண்ட்டாக நிறையா கொடுத்துருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு 74 பேஜ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து TNPSC வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். Thank you all.